Hi everybody, கண்ணா நான் பேங்காக்ல இருக்கேன். தெரிக்க விட்ட தலைவரின் தரிசனம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. தலைவர் இப்போ தாய்லாந்துல அதிரடியா கூலி படத்துடைய ஷூட்டிங்ல இருக்காரு, உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பிஸிலையும் பாத்தீங்கன்னா அதிரடியா ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு. தலைவருடைய சொந்தங்களுக்கு தெய்வ தரிசனம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தலைவர் நம்மளை விட்டு தூரத்துல இருந்தாலும் ஆனா தலைவரை பத்தி ஏதாவது அப்டேட் வராதா, ஏதாவது ஒரு புகைப்படம் வெளியாகாதா அப்படின்னு எல்லாரும் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ, உங்களுக்கு என்னப்பா புகைப்படம், உங்களுக்கு வீடியோவே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியா இப்போ வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, தொண்ணூறாவது ஏபிஎஸ் அவர் படிச்ச ஸ்கூல் உங்களுக்கு தெரியும், பெங்களூர்ல இருந்தப்போ படிச்சிருந்தாரு. அப்போ அவருடைய சுவாரஸ்யமான தகவலை சொல்லியிருக்காரு. தொண்ணூறாவது ஆண்டு விழா இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ஏபிஎஸ் அந்த ஸ்கூலுக்கு, ஹை ஸ்கூல். அப்போ தலைவர் அதுக்கு அங்கிருந்தே வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. தலைவர் எவ்வளோ பிஸியா இருந்தாலும் ஆனா என்னென்ன செய்யணுமோ அதை அப்பப்போ செஞ்சு கொண்டே இருக்காரு. அவங்க இவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்காரு. வாங்க பார்க்கலாம். கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர் அங்க ஏபிஎஸ் இந்த ஸ்கூல்ல தான் தலைவர் படிச்சிருந்தாங்க. அப்போ படிக்கக்குள்ள நடந்த நிகழ்வுகளை சுவாரஸ்யமா அதை பகிர்ந்திருக்காரு. தலைவர் அங்க படிக்கும்போது எட்டாவது வரைக்கும் கன்னடா மீடியத்தில் தான் படிச்சாரா. அப்போ அவரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒன்பது பத்துல அவருடைய அண்ணன் அவரை இங்கிலீஷ் மீடியத்துக்கு மாத்திட்டாராம். அப்போ அவருக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருந்திருக்கு. அதுல ஒரு சப்ஜெக்டும் ஃபெயில் ஆயிருக்காரு, அது கெமிஸ்ட்ரி. அப்போ அந்த ஆசிரியர்கள் வந்து வீட்டுக்கே சொல்லி கொடுத்தாங்களாம், வீட்டுக்கே வந்து. அதனால அவரு அதுல வெற்றி பெற்றதாகவும் சொல்லியிருக்காரு. என்னுடைய உயர்வுக்கு காரணம் அஸ்திவாரம் போட்டது, இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னாக்கா அதுக்கு முக்கிய காரணம் ஆசிரியர்கள் தான் அப்படின்றது அவங்களுக்கு முழு கிரெடிட்டையும் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். உங்களுக்கே தெரியும், மற்ற நடிகரா இருந்தா நான் அதை கிழிச்சேன், நான் அதை பண்ணேன், நான் உச்சத்தை தொட்டேன், உச்சத்தை விட்டு வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்றவங்க மத்தியில நான் இல்லப்பா, என்னை எல்லாம் அவங்க தான்பா அப்படின்னு சொல்ற ஒரு மனிதர் இருக்கார் அப்படின்னாக்கா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒருவர் மட்டும்தான் உலகத்திலேயே நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் உண்மையை மட்டும் பேசிக்கிட்டு இருக்க ஒரே மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அப்போ காந்திஜி அவர்களை சொல்லுவாங்க, அவரும் ஒரு முறை பொய் பேசியதாகவும் அவருடைய புத்தகத்துல குறிப்பிட்டிருந்தாரு. அதை விட அருமையான ஒரு மனிதர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நடந்த உண்மையை அப்படியே சொல்லியிருக்காரு. நான் ஃபெயில் ஆனம்பா, அதுக்கப்புறம் பாஸ் ஆயிட்டேன், வெற்றி பெற்றேன். அது மட்டும் இல்ல, அவர் அங்க படிக்கும் பொழுது எல்லாரும் சொல்ற ஒரு வார்த்தை, நீங்க நல்லா நடிக்கிறீங்க, உங்களுக்கு அருமையா நடிப்பு வருது, சொல்லாதவங்க யாரும் கிடையாது. நடிக்கிறதுல அவர் தான் அங்க ஃபர்ஸ்ட். அதாவது டிராமா நாடகங்கள்லாம் தலைவர் கலந்துப்பாரா, முதல் பரிசு வாங்கியிருக்காரு அப்படின்றத அங்க பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த போட்டோவை நான் இணைச்சிருக்கேன் பாருங்க. தலைவர் என்னைக்கும் உண்மையை மட்டும்தான் பேசுவார் அப்படின்றதுக்கு இந்த ஒரு ஆதாரம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இது மட்டும் இல்லைங்க, படிக்கும்போது நிறைய நிகழ்வுகளை அவர் பகிர்ந்திருக்காரு. இங்க இணைச்சிருக்கேன் பாருங்க. தலைவர் முதல் முதல்ல நாடகத்துல நடிச்சு பரிசு வாங்கிய அந்த ஒரு புகைப்படம் அங்க பாருங்க, கப்போடு நிக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, படிக்காததுனால ஒரு ஆசிரியை பார்த்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அப்படின்றத அவரு ஒரு மேடையில பகிர்ந்திருந்தாரு. அவருடைய ஆசிரியை, அதாவது ஒரு டீச்சர், அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவங்க, அவங்க பஸ்ஸில் ஒர்க் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும், கண்டக்டரா. அப்போ அவங்க அந்த பஸ்ஸில் வந்திருக்காங்க. நல்லா படிக்கிற மாணவன், ஆஹ் நல்ல ஒரு வேலையில இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இவர் அங்க கண்டக்டரா இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கே வந்து ஒரு ஷை ஆயிடுச்சான். அதனால அவங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க, இவர் அங்க முன்னாடி போகவே இல்லையா. எல்லாரும் டிக்கெட் எடுக்கிறதுக்கு கண்டக்டர் எங்க எங்க அப்படின்னு தேடுறாங்களாம். ஆனா முன்னாடி போகவே இல்லை. அவங்க இறங்குற வரைக்கும், இறங்கிய பிறகுதான் அதுக்கப்புறம் தான் போயிட்டாங்க, டிக்கெட்டை கொடுத்தாராம். அப்படி ஒரு தகவலை அவர் பகிர்ந்திருந்தாரு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, ஆசிரியர் மேல அவங்க வச்ச நம்பிக்கையை நம்ம கெடுத்துட்டோம். ஏன்னா இவரு நல்ல ஒரு பொசிஷன்ல வருவார், ஏன்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், படிக்காததுனால எவ்வளவு ஒரு கஷ்டம் அப்படின்றத மேடையில அற்புதமா சொல்லியிருந்தாரு. தலைவர் ஒரு பொக்கிஷம். அவருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சாலே அது ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தலைவர் இப்போ அதிரடியா வீடியோ வெளியிட்டு இப்போ எல்லாருக்கும் சர்ப்ரைஸை கொடுத்துருக்காரு. தலைவரின் சொந்தங்களுக்கு தெய்வ தரிசனம். அது மட்டும் இல்லைங்க, அந்த பள்ளிக்கூட நிர்வாகி தலைவரை இன்வைட் பண்ணது மட்டும் இல்லாம அங்க படிச்சவங்களுடைய அந்த லிஸ்ட்டு சொன்னது மட்டும் இல்லாம தலைவர் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்கிட்டா பெரிய விஷயம் அப்படின்னு. ஏன்னா அங்க படிச்சவங்கலாம் நிறைய பெரிய பெரிய அட்வொகேட்டா இருக்காங்க, நிறைய பேரு சர்ச்சா இருக்காங்க, போலீஸ், ஐஏஎஸ் இருந்தாலும் தலைவர் தான் ஸ்பெஷல் அப்படின்னு தெரிவிக்க விட்ட அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவர் எப்போதுமே எல்லாருக்கும் ஸ்பெஷல் தாங்க. தலைவர் என்றுமே நம்மளுடைய தெய்வ குழந்தை. அவரை கொண்டாடுவோம், கொண்டாடி கொண்டே இருப்போம். பள்ளிக்கூட நிர்வாகி தலைவரை ஆண்டு விழாவில் கலந்துக்க சொல்லி கேட்டுக்கினப்போ தலைவர் சொன்ன பதில், கண்டிப்பா நான் ஊருக்கு வந்தா வந்து உங்களை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார். ஷூட்டிங் முடிச்சுட்டு எப்போ வருவாரோ அப்போது கண்டிப்பாக அவங்கள போய் சந்திப்பார். அதுக்கான ஒரு வீடியோவை நம்ம போடுவோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பள்ளி பருவத்தில் நடந்த சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்திருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஒரு மனிதருக்கும் தன்னுடைய பள்ளி பருவத்தில் நடந்த எல்லா தகவல்களும் இன்றைக்கும் இனிப்பாக தான் இருக்கும். இது போல சுவாரஸ்யமான தகவல் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தலைவருடைய அடுத்த சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.